என்னோட இந்த வாரம் சாய்பாபா பூஜை. உங்கள் கையில் கிடைச்சதை வச்சு நீங்கள் எளிமையான முறையில் சாய்பாபா வணங்குங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, இப்போது எனக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, இல்லை என் பசங்களுக்கு உடம்பு சரியில்லை, பசங்க நல்லா படிக்கணும், வீட்டில் எந்த கஷ்டம் இருக்குது, வேலை இல்லை, அதுக்கப்புறமா குழந்த பாக்கியம் வேணும்,
அப்ப நம்மளால என்ன பண்ண முடியும்? நீங்களும் அதை காப்பாத்தணும்னு தானே விரும்புனீங்க. இப்பெல்லாம் நீங்களே பாத்தீங்க, நல்லதுக்கு காலமே இல்ல. நீங்க ரொம்ப ரொம்ப சரியா சொன்னீங்க. பரவாயில்ல, நான் உனக்கு கண்டிப்பா கஜானாவை கொடுக்குறேன். அதோ அந்த லேடி போயிட்டு இருக்காங்கல்ல, அவங்க பேக்ல கஜானாவோட மேப் இருக்கு.
எல்லா வேலையும் தடைப்பட்டுட்டு இருக்குது அப்படி சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு எதுக்கோசம் நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ அதை மனசில் நினச்சிட்டு நீங்கள் வியாழக்கிழம வியாழக்கிழம உங்களால் முடிஞ்ச மாதிரி சிம்பிளாக பூஜை பண்ணுங்கள், போதும்.
அவங்க அத என்கிட்ட இருந்துதான் திருடிக்கிட்டே போயிருக்காங்க. அந்த பேக்கை மட்டும் கொண்டு வா. ஆனா சீக்கிரம், டைம் வேற கம்மியா இருக்கு. சரி சரி.
சாய்பாபாவை நினச்சி உண்மையாக நம்ம எவ்வளோ ஒரு ரூபா கற்பூரம் வாங்கி ஏற்றுனாவே போதும், நம்மளுக்கு நம்ம இருக்க பிரச்சனையை கண்டிப்பாக அந்த சாய்பாபா தீர்த்து வைப்பார். நானும் இந்த ஒரு வருஷத்தில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குது. நான் ஒரு காரணத்துக்கோசம் இருக்கேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கலாம். அப்படி இல்லை உடம்புக்கு முடியல அப்படின்னா ஒரு மதியம் வரைக்கும் ஒரு காப்பியோ பாலோ எடுத்துக்கிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா.